ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். நாம் எந்த அளவிற்கு விருப்ப சுதந்திரம் பெற்றிருக்கிறோம்? மனிதன் இறைவனின் பிரதிபிம்பத்தில் உருவாக்கப்பட்டிருந்த போதிலும் ஏதோ ஒரு வகையில் அவனுடைய கட்டமைப்பில் அதிக அளவு அந்நிய பொருட்கள் உள்ளன. அவன் இறைவனின் அரியணைக்கு அருகில் ஒரு இடத்திற்கான உரிமையை பெறுவதற்கு முன்பாக அவற்றை மாற்றி வேறொன்றை கொண்டு நிரப்ப வேண்டும் அல்லது ஆன்மீக ரீதியாக ரசவாதம் செய்ய வேண்டும். நம்முடைய மனித இயல்புகளே அந்நிய பொருட்கள். அவை நம்மை சுற்றுச்சூழல்களுடனும் சூழ்நிலைகளுடனும் நம் விதிக்கு நம்மை தள்ளிவிடுகின்றன. இத்தகைய மனசார்புகளுக்காக இல்லாவிடின் ஏன் ஒவ்வொரு மனிதனும் வெவ்வேறு விதமான சூழல்களை கவருகிறான் என்பதற்கு ஒரு அர்த்தமும் இருக்காது. உண்மையில் மாற்ற முடியாத விதிமுறையின்படி நம்முடைய இயல்புகள் நம்முடைய நண்பர்களையும் சூழல்களையும் பெரும்பாலும் கவர்ந்திழுக்கின்றன. இந்த ஈர்ப்பு விதி ஒரு பக்கம், நாம் உள்ளார்ந்த ஆற்றலிலும் உண்மையிலேயும் என்னவாக இருக்கிறோமோ அதற்கும் இன்னொரு பக்கம் இந்த பரந்த உலகிற்கும் இடையே உள்ள தொடர்பை பற்றிய ஒரு விஷயமாகும். நம்முடைய நடத்தைக்கான குறிப்பு எப்பொழுதும் நமக்குள் உள்ள நாம் அறிந்த மற்றும் அறியாதவற்றிலிருந்து வழங்கப்படுகிறது. நாம் என்னவாக இருக்க போகிறோம் என்பது ஏறக்குறைய எழுபத்து ஐந்து சதவிகிதம் நம்மாலேயே முன்கூட்டியே நிர்ணயிக்கப்படுகின்றது. முந்தைய பிறவிகளிலிருந்து வருகின்ற இயல்புகளின் அந்த ஜாதகம் நம்முடைய இப்போதைய பரம்பரை நிலைமைகளையும் நாம் நமக்கே ஈர்த்து கொள்ளும் பிற சூழ்நிலைகளையும் கவர்கின்றன. ஊழ்வினையால் நம்பிக்கை உள்ளவர்களும் அறியாதவற்றை கணிக்க முயலுகின்ற திறமையற்ற ஜோதிடர்களும் வாழ்க்கை நூறு சதவிகிதம் முன்பாகவே நிர்ணயிக்கப்படுகிறது மற்றும் ஜாதகத்தின் மூலம் கணிக்கலாம், குறிப்பிட மட முடியும் என்ற தங்களது நம்பிக்கையில் பெரும் தவறிழைக்கிறார்கள். அவர்கள் தனிநபரின் சுதந்திரத்திற்கு இடமளிப்பதில்லை. தன்னையே இந்த வழியிலோ அல்லது அந்த வழியிலோ மாற்றியமைத்துக் கொள்வதற்கான சுதந்திர விருப்ப தேர்வு, அத்துடன் செயலின் இரு வழிகளுக்கிடையே ஒன்றை முடிவு செய்வதற்கான சுதந்திர விருப்ப தேர்வு ஃப்ரீவில். பெரும்பாலான விஷயங்களில் மனிதனின் விருப்ப சுதந்திரம் என்பது புறத்தில் சுதந்திரமாக இருப்பது போல தோன்றினாலும் அது கடந்த கால இயல்புகளால் கட்டுண்டு அடிமை நிலையை விட அதிகமாக வேறு ஒன்றுமில்லை. இருந்த போதிலும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தின் சாதக பாதகங்களை பகுத்தறிவுடன் சீர்தூக்கி பார்த்து பிறகு நாம் எடுக்கும் சுதந்திரமான முடிவு என்ற ஒன்று இருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும். அத்தகைய ஒரு முடிவை எடுத்த பின்னர் நாம் நம்முடைய இச்சா சக்தியை பயன்படுத்தினால் நம்முடைய வாழ்வில் மாற்ற முடியாதது போல் தோன்றிய அல்லது மறுக்க முடியாதது என முன்கூட்டியே உரைக்கப்பட்ட பலவற்றை மாற்ற முடியும். இந்த தன்விருப்பார்ந்த தன்மையே விருப்பத்தின் சுதந்திரம். விருப்ப சுதந்திரம் நிச்சயமாக இருக்கின்றது. அவ்வாறு இல்லாவிட்டால் ஒருமுறை ஒருவன் விதியை ஈர்த்து விட்டால் அவனால் அதன் கொடிய வட்டத்திலிருந்து தப்பிக்க இயலாது. வளர்ச்சி எல்லைக்குட்பட்டதாக இருக்கும். செயல்களின் புதிய வழிகள் மிக சிறிதளவு வாய்ப்பையே பெற்றிருக்கும். மனிதனுடைய பரிணாம வளர்ச்சி காட்டுமிராண்டி நிலையிலிருந்து அரிதாகவே வெளிப்படும். புதிய சமூக அமைப்புகள், அரசாங்கத்தில் முன்னேற்றம் அடைந்து வருகின்ற கருத்துக்கள், அறிவியல் ஆய்வு பயணங்களுக்கான மேம்பட்ட வழிமுறைகள், ஆராய்ச்சியில் புதிய துறைகள், இலக்கிய செயல்பாட்டின் வெளிப்பாடுகள், இந்த அனைத்து கருத்துருக்களும் ஒவ்வொரு துறையிலும் இச்சா சக்தியின் மூலம் சுதந்திர விருப்ப தேர்வை பயன்படுத்துவதற்கான மனிதனின் திறனை நிரூபிக்கின்றன. முன்பே கூறியவாறு உங்கள் கடந்த காலத்தின் மூலம் உங்கள் வாழ்க்கையின் ஏறக்குறைய எழுபத்து ஐந்து சதவிகிதம் முன்கூட்டியே நிர்ணயிக்கப்பட்டு பிறந்திருக்கின்றீர்கள். மீதம் இருபத்து ஐந்து சதவிகிதத்தை நீங்கள் உருவாக்குகின்றீர்கள். நீங்களே உங்களுடைய சொந்த சுதந்திர விருப்ப தேர்வு மற்றும் இச்சா சக்தியின் முயற்சியின் வாயிலாக அந்த இருபத்து ஐந்து சதவிகிதம் என்னவாக இருக்க வேண்டும் என நிர்ணயிக்காவிட்டால் அந்த இருபத்தி ஐந்து சதவிகிதத்தை உங்களுக்காக எழுபத்து ஐந்து சதவிகிதமே நிர்ணயித்துவிடும். பின்னர் நீங்கள் அந்த கைப்பாவையாக மாறிவிடுவீர்கள். அதாவது உங்களுடைய கடந்த காலத்தினாலும் உங்களுடைய கடந்த கால இயல்புகளின் தாக்கத்தினாலும் விளைவுகளாலும் நீங்கள் முழுமையாக ஆளப்படுவீர்கள். அதனாலேயே ஆன்மீக பயிற்சி இன்றியமையாதது. அது நாம் ஏற்கனவே இருக்கின்றவாறான நம்முடைய வாழ்க்கையின் எழுபத்தி ஐந்து சதவிகிதத்தை மட்டுமே கணக்கில் எடுத்துக் கொள்ளாமல் நாமே நம்முடைய சுதந்திரத்தை பயன்படுத்துவதன் மூலம் உருவாக்கப் போகும் புத்தம் புதிய இருபத்தி ஐந்து சதவிகிதத்தை உருவாக்குவதற்கும் வழிமுறைகளை கூட வகுக்கும். பிரபஞ்ச விதி நம்முடைய தீர்மானங்களின் மூலம் செயல்படுத்தப்படுகிறது. காரியங்களின் கர்த்தா பிரபஞ்ச விதி அல்ல, மாறாக காரண மற்றும் காரிய செயல்பாட்டின் பரிணாம தத்துவ முறையே ஆகும். இந்த விதியானது நம்முடைய கடந்த கால இயல்புகள் அல்லது நிகழ்கால சுதந்திர விருப்ப தேர்வினால் தீர்மானிக்கப்படும் நம்முடைய முடிவுகள் என்னும் முகவர் மூலமாக செயற்படுத்தப்படும் பொழுது மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. நிரந்தர நலம் பயப்பவனின் நோக்கத்துடன் இணைக்கப்பட்டுள்ள பிரபஞ்ச விதி ஒவ்வொரு அணுவிலும் இருக்கின்றது, நம் உள்ளேயும் இருக்கின்றது. இதுதான் கடந்த கால தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்ளவும் என்றுமே நீடித்திருக்கும் நல்ல விளைவுகளை ஏற்படுத்துகின்ற அந்த ஆக்கப்பூர்வமான காரணங்களை துவக்குவதற்கு நமது சுதந்திர விருப்ப தேர்வு மற்றும் இச்சா சக்தியை பயன்படுத்தவும் நம்மை உள்ளார்ந்து தூண்டுகிறது. தானாகவே நாம் செய்கின்றவை காரண காரிய விதிமுறையின் முன்கூட்டியே நிர்ணயிக்கப்பட்டுள்ள எல்லைக்குள்ளேயே உள்ளன. அதாவது மனோரீதியான அல்லது உடல் ரீதியான பழக்க வழக்கங்கள் நம்முடைய நடத்தையை தீர்மானிக்கும் பொழுது பழக்க வழக்கம் காரணமாகின்றது. நமது நிபந்தனைக்கு உட்பட்ட ப மறுமொழி காரியமாகின்றது.
சுதந்திர விருப்ப தேர்வின் மூலம் தீர்மானிக்கப்பட்டு ஒரு தெளிவான உள்நோக்கத்துடன் நாம் செய்வது எதுவும் இறுதி காரணத்தின் எல்லைக்குள்ளேயே இருக்கின்றது. நாம் ஒரு குறிக்கோளை மெய்யாக்குதல் அல்லது ஒரு பொருளை அடைதல் போன்ற தொலைதூர நோக்கத்தை பற்றிய முன்னறிவுக்கு பொருந்துமாறு செயல்பட்டு இலக்கை அடைவதற்கான ஒரு உபாயமாக செயல்படுவதற்காக நமது பழக்கங்களையும் இச்சா சக்தியால் துவக்கப்பட்ட செயல்களையும் அடக்கி உபயோகிக்கும் பொழுது நாம் இறுதி காரணத்திற்கேற்ப செயலாற்றுகிறோம். ஒவ்வொரு நோக்கமும் ஒரு இறுதி காரணம் மற்றும் ஒவ்வொரு இறுதி காரணமும் சாதாரண காரண காரிய வரிசையை துவக்குகிறது. ஜனாதிபதி வில்சன் உலக அமைதியை விரும்பினார். அவர் கப்பலேறி கடல் கடந்து பிரான்சை அடைந்து தன்னுடைய பதினான்கு கருத்துக்களை கூறினார். உலக அமைதி என்ற எண்ணமே இறுதி காரணம் அல்லது நோக்கம். பயணத்திற்கு தயாராதல், கப்பலில் பயணித்து அட்லாண்டிக்கை கடத்தல், தனது உரையை ஆற்றுதல் இவ்வாறானவை இறுதி காரணத்தால் தொடங்கப்பட்ட சாதாரண காரண காரியங்களின் தொடர் வரிசையாகும். நம்முடைய அனைத்து திடீர் தூண்டுதல்கள், பழக்கமான செயல்கள், மேலும் நோக்கத்தினால் விளைந்த செயல்கள், அதாவது இறுதி காரணத்தால் தொடங்கப்பட்ட செயல்கள் ஆகியவை இறைவனின் சித்தத்தை, பிரபஞ்ச விதியை, தெய்வீக இறுதி காரணத்தை ஏற்றிச் செல்லும் ரதங்கள். வேறு விதமாக கூறினால் இறைவனின் சித்தத்திற்கேற்ப அவனுடைய பிரபஞ்ச விதி வெளிப்படுமாறு அனைத்தும் நிகழ்கின்றன. அந்த விதி நிறைவேறுவதற்கான கருவிகள் நாம். இதில் நம்முடைய பங்கு சரியான சுதந்திர விருப்ப தேர்வை செய்வதாகும். Free will. இறைவன் நம்மை கருவியாக உபயோகித்து தீய செயல்களை தவிர்க்க மனிதனுக்கு போதிக்கிறான். எவ்வாறென்றால் துன்பத்தை உண்டாக்கும் விரும்பத்தகாதவற்றை செய்யாமல் நல்ல விளைவுகளை நிறைவேற்றுதலின் மூலமாக நம்முடைய ரதங்கள் தீய செயல்களுடன் பூட்டப்பட்டு பள்ளங்களில் விழும்பொழுது அவை நம்முடைய இச்சா சக்தியின் கடினமான முயற்சி, பிரபஞ்ச விதியில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கும் இறை சித்தம் ஆகியவற்றின் மூலம் வெளியே இழுக்கப்பட வேண்டும். உள்ளவாறு சொன்னால் மிக உயர்ந்த பர தத்துவ நோக்கின்படி உண்மை என்னவெனில் நாம் செய்த அல்லது செய்யப்போகின்ற எல்லாவற்றிலும் பிரபஞ்ச விதி தன் பங்கை ஆற்றுகிறது. அதிர்ஷ்டவசமாக நாம் அதை உணர்வதில்லை. நாம் நம்முடைய பக்குவமற்ற ஞானத்தினால் பிரபஞ்சத்தை நிர்வகிக்கும் அந்த மாபெரும் புதிரை ஆழம் காண முயன்றால் நமது மனக்கட்டமைப்பின் மீது விழும் சுயமாக தூண்டப்பட்ட மரண அடிகளால் நாம் முடமாகி விடுவோம். இறைவன் எனும் பகல் ஒளியில் துயிலெழுவதற்கான நேரம் இன்னும் வரவில்லை எனும் பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கை எனும் கனவை விதிவசம் என்ற நம்பிக்கையினால் கலைத்து விடாதீர்கள். இறைவனின் வழிகளை பற்றிய உங்களுடைய தவறான கணிப்புகளால் நீங்கள் குழப்பமடைந்து விடுவீர்கள். புரிந்து கொள்ளுதலில் முதல் படி உங்கள் இச்சா சக்தியை பிரபஞ்ச விதிக்குள் நிரந்தர நலம் பயப்பவனுடன் இணக்கமாக இருக்கும் அந்த விருப்பங்களை தேர்ந்தெடுப்பதற்கு பயன்படுத்துவதாகும்.
வாழ்க்கையை இறைவனுக்காக வாழுங்கள். நீங்கள் இறைவனுக்காக அல்லாமல் வாழ்க்கைக்காகவே வாழும் பொழுது அதன் ஒவ்வொரு வினாடியிலும் அவனுக்கு கடன்படுகிறீர்கள். அந்த கடமை நாளுக்கு நாள் அதிகரித்து குவியலாகிறது. பரம்பொருளாகிய இறைவனுடைய பொதுவாக அறியப்படாத வங்கியிடமிருந்து கடன். அவனுக்கான உங்களுடைய கடனை அடைத்து விடுங்கள். நீங்கள் கேட்டவுடனேயே பெற முடியும். அத்துடன் வட்டிக்கான கோரிக்கையை செலுத்துவதற்கு தொல்லைக்குட்படுத்த மாட்டீர்கள். இந்த ஒரு வங்கி மட்டுமே கடனும் அளித்து கடன் வாங்கியவர்களை வட்டியை பற்றி வற்புறுத்தி கவலை கொள்ள வைக்காதது. ஏனென்றால் பிரபஞ்ச வங்கி தன்னுடைய சொத்தான இந்த உலகத்தின் நன்மைக்காகவும் அதில் குடியிருப்பவர்களை காக்கும் பொருட்டும் முதலீடு செய்ய எப்பொழுதுமே தயாராக இருக்கின்றது. இந்த வகையான வங்கியை இறைவனை தவிர வேறு எவரும் அனுமதிப்பதில்லை. உங்கள் ஒப்பந்தத்தின்படி இறைவனுக்காக வாழாமல் இருக்கின்ற கடனை நீங்கள் செலுத்தாவிட்டால் இறைவனிடமிருந்து தனிப்படுத்தப்பட்டு துயரம்தான் உங்களுடைய சிறை தண்டனையாக இருக்கும். நீங்கள் எந்த கடனை கோர வேண்டும்? ஆன்மீக ஞானம் எனும் கடன். வாழ்வின் ஒவ்வொரு நிகழ்வையும் இறைவன் அதை நோக்குவது போல நோக்குதல், வாழ்வின் ஒவ்வொரு விவரத்தையும் அவன் உணர்வது போல உணர்தல், ஒவ்வொரு வினாடியையும் அவன் வாழ்வது போல வாழ்தல். நீங்கள் இறைவனிடம் இந்த ஞானத்தை வேண்டினால் நீங்கள் கோரிய கடன் திரும்ப செலுத்தப்பட வேண்டிய அவசியமின்றி பரிசாக உங்களை வந்தடையும். இறை மனிதர்களான புத்தர் அல்லது கிருஷ்ணரின் ஒவ்வொரு நிகழ்வும் உண்மையும் செயலும் அல்லது எண்ணமும் இறைவன் மற்றும் இறைவனில் வாழும் இறை மனிதன் என இரண்டு பக்கங்களிலிருந்தும் வரும் அதே ஞானம் சந்திக்கும் இடமாகும். அது ஒரு வட்டத்தில் இருக்கும் புள்ளி போன்று எந்த பக்கத்திலிருந்தும் அணுகக்கூடியதாக இருக்கின்றது. இறைவன் தன்னுடைய குறிக்கோளை இறை மனிதன் மூலம் நிறைவேற்றுகின்றான். அத்துடன் இறை மனிதன் தெரிந்தே இறை சித்தத்தை நிறைவேற்ற பணியாற்றுகின்றான். இறைவன் அவ்வாறாகவே நம் மூலமாகவும் செயல்படுகின்றான் என்பதை நாம் அறியவில்லை. நம்மால் சுதந்திரம் என அழைக்கப்படும் கடனை தீர்க்க முடியாத நிலையை குறித்து புலம்புகிறோம். இது குறுகிய நியாயவாதமாகாது. இது உண்மையான உயர்ந்த லட்சியவாதம். முழுமையானவனை அடைந்த பின்னரே நாம் முழுமையான சுதந்திரத்தை பெற்றவராகின்றோம். அதுவரை நாம் ஒப்பீட்டு முறையில் சுதந்திரமாக இருக்கிறோம். மேலும் நமது தற்போதைய சுதந்திர விருப்பத்தை ஃப்ரீவில் விவேகத்துடன் பயன்படுத்தாமல் இருப்பது ஒரு குற்றமும் துன்பத்திற்கான மூல காரணமும் ஆகும். சார்பியல் சுதந்திர வழியில் நாம் செயல்பட்டு முழுமையான சுதந்திரத்தினை அடைகிறோம். பிறகு அறியாதது அனைத்தும் அறிந்தவையாகும். அறிவதற்கு எதுவும் இல்லை. பிறகு அறியப்பட்டது முழு திருப்தி அளிப்பதும் என்றும் புதியதும் ஆகும்.
உங்களில் பெரும்பாலானோர் இறைவனுக்கான பாதையில் கடைசி வரை செல்வதற்கு அவசியமான முயற்சியை மேற்கொள்வதில்லை. சிலர் ஒரு சிறிய பிரார்த்தனையை கூறிவிட்டு மூடிய கண்களுக்கு பின்னே இருளை தவிர வேறு எதுவும் இல்லை என முடிவு செய்கின்றனர். இரவு பகலாக அவனுக்காக கதறிய வண்ணம் சஞ்சலமற்ற முன்ன மன உறுதியுடன் தியானத்தில் நீங்கள் அமருகிற பொழுது மட்டுமே நீங்கள் அவனை அறிவீர்கள். அதுவரை இல்லை. இறைவனை உணர்ந்தறிதலுக்கு இத்தகைய மாபெரும் முயற்சி தேவைப்படுகிறது. யார் என்னை எல்லாவற்றிலும் கண்டு எல்லாவற்றிலும் என்னிடத்தில் காண்கிறானோ அவன் காட்சி நின்று நான் மறைவதில்லை, அவனும் என் காட்சி நின்று மறைவதில்லை. பகவத்கீதை அத்தியாயம் ஆறு ஸ்லோகம் முப்பதில் பகவான் கூறுகிறார், நான் எனது பக்தனுடன் கண்ணாமூச்சி விளையாடுகிறேன். அவன் என்னை கவனித்துக் கொண்டிருக்கும் பொழுது நான் அவனை கவனித்துக் கொண்டிருக்கிறேன். மனிதனது பேரவாள்களுக்கு பின்னால் நான் ஒளிந்து கொள்கிறேன். ஆனால் எனது பக்தன் இறைவா, எனது ஆசைகளை நான் பின்தொடர்ந்து செல்லும் பொழுதும் கூட அவற்றின் பின்னே உன்னையே நாடிக்கொண்டிருக்கிறேன். ஒரு நாள் எனது பக்தி வலையில் நீ பிடிபட்டு விடுவாய் என கூறுகையில் நான் பதிலளிக்கிறேன். உலகின் வேலை மும்முரங்களில் இறைவனிடமிருந்து நழுவி செல்வது மிகவும் எளிதானது. ஆனால் நீங்கள் வேலையற்று சோம்பி இருந்தாலும் அவன் வரமாட்டான். நீங்கள் ஆக்கப்பூர்வமாகவும் சேவை எண்ணத்துடனும் ஆனால் எல்லா நேரங்களிலும் அவனை பற்றியே சிந்தித்து கொண்டு செயலாற்ற வேண்டும் என அவன் விரும்புகிறான். மேலும் அமைதியான ஆழமான தியானத்திலும் அவனை குறித்து நீங்கள் சிந்தனை செய்வதை அவன் விரும்புகிறான். கடினமாக உழையுங்கள். ஆனால் மௌனத்திற்கான நேரம் வரும்பொழுது தியானத்தில் இறைவனிடம் முழுமையாக உங்களை ஒப்படையுங்கள். எனவே நீங்கள் ஓயாது உழையுங்கள். உங்களது மன ஒருமுகப்படுதலின் ஆழம் மற்றும் தியானத்தில் நீங்கள் செலவிடுகிற நேரத்தின் அளவு ஆகிய இரண்டுமே முக்கியமானவை. வெறுமனே ஒரு சிறிய பிரார்த்தனையை கூறுவதோ அல்லது வேறு ஏதோ ஒன்றை எண்ணிக்கொண்டிருக்கையில் இறைவனிடம் பிரார்த்தனை செய்வதோ அவனிடமிருந்து பதிலை கொணராது. அரை மனதோடு மட்டும் நாம் இறைவனை நாடினால் அவன் ஒருபோதும் வரமாட்டான். நீங்கள் தியானிக்கும் பொழுது புருவ மத்தியில் கூடஸ்த மையத்தில் ஒருமுகப்படுங்கள் அல்லது உங்களது தியானத்தின் இலக்கை தவிர நேரத்தை பற்றியோ அல்லது வேறு எதை குறித்தோ சிந்திக்காதீர்கள். இறைவனை அறிய ஆவலுடன் இருங்கள். இந்தியாவில் குருவின் காலடியில் நாங்கள் மிகுந்த கவனத்துடன் அமர்வோம். அவர் பேசுவார், நாங்கள் கேட்போம். அவர் பேசாத பொழுது நாங்கள் அமைதியாக அமர்ந்து தியானம் செய்வோம். தியானத்தில் மிகப்பெரிய போராட்டம் ஓய்வற்ற எண்ணங்களுடன் தான். தியானத்தில் எண்ணங்கள் அமைதியடைந்து இறைவன் மீது மட்டுமே நீங்கள் ஒரு மன ஒருமுகப்படும் பொழுது மாத்திரமே அவனை நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். சாதாரண மனம் எனும் வானொலி இரைச்சல் நிறைந்தது. ஆனால் மன ஒருமுகப்படுதல் மற்றும் பக்தியின் மூலம் இரைச்சல் நீக்கப்படும் பொழுது இறைவன் உள்ளே வருவான். தியானிக்கின்ற பொழுது உங்களது ஓயாத எண்ணங்களை நிறுத்திவிட உங்களால் முடிந்திருக்கிறதா? இல்லையா? இதற்காகத்தான் போதனைகள் விலைமதிப்பற்றவையாக இருக்கின்றன. இந்த விஞ்ஞானபூர்வ உத்திகளின் மூலம் அமைதியின்மையை நீங்கள் விலக்கிய உடனேயே இறைவன் தனிப்பட்ட விதத்தில் உங்களிடம் வருவான். நீங்கள் இறைவனை மனமாற நாடுகிற பொழுது அவன் உங்களுக்கு அளிக்கின்ற மறுமொழிக்கான முதல் அடையாளம் அமைதி, ஒளி அல்லது ஓம் எனும் ஒளி அல்லது உங்களது இதயத்தில் ஒரு மகத்தான ஆனந்தத்தை நீங்கள் உணர்கிறீர்கள். ஆன்மீக கண்ணை நீங்கள் காணலாம் அல்லது இறைவனுடைய அல்லது அவனுடைய மகான்களில் ஒருவருடைய குரலை கேட்கலாம். அத்துடன் இறைவன் உங்களுடன் இருக்கின்றான் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஓம். தொடரும்.